நண்பர்களே, உலகத்திலே ரொம்பவே ஈஸியான முறையில் மீன் பிடிக்கிறது எப்படின்னு நான் சொல்லித் தர போறேன். அதுதான் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹுக் ஃபிஷிங். சிங்கிள் ஹுக்கில் யார் வேணா மீன் பிடிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக மீன் பிடிக்கலாம். இந்த முறையில் மீன் பிடிக்க உங்களுக்கு ஒரு குச்சி தேவைப்படும். குச்சிக்கு பதிலாக நாங்கள் போல் ராடு எடுத்திருக்கோம். இந்த போல் ராடு ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும், நல்ல நீளமாக இருக்கும், எங்கே வேணா எடுத்துட்டு போய்க்கலாம். போல் ராடு கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபாயிலேருந்து 400 ரூபாக்குள்ள நீங்கள் நல்ல ராடே வாங்கிடலாம். இந்த ராடை பயன்படுத்தி உங்களால் ஜிலேபி மீன், கெண்டை மீன், அந்த மாதிரி மண்புழு போட்டு எந்த மீனை வேணா நீங்கள் பிடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த போல் ராடு நல்ல நீளமாக இருக்கும், வெயிட் கம்மி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் மீன் பிடிக்க இந்த ராடை பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் பெரிய அளவில் ஆங்கிலிங் பண்ணுறதுல தாராளமாக பெண்களும் மீன் பிடிக்க வாங்க, ரொம்பவே ஜாலியாக இருக்கும். பெண்கள் ஏன் மீன் பிடிக்க வரதில்லை அப்படிங்கிற பிரச்சனையை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். இப்போ நம்ம போல் ராடை பற்றி பார்க்கலாம். இதில் யூஸ் பண்ணுற நரம்பு 20 mm, நல்ல ஸ்ட்ராங்கான நரம்பு. இந்த போல் ராடில் சின்ன முள்ளா பயன்படுத்தினீங்கன்னா நல்ல நல்ல ஜிலேபி மீனை பிடிக்கலாம். இந்த மண்புழு போட்டு மீன் பிடிக்கிறதுல இருக்கிறதுலே ஒரு சூட்சமம் என்னன்னா புழுவை அதிகமாக போடுங்க. புழு நிறைய போட்டீங்க அப்படின்னா மீன் கடிக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. எனக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹுக்கில் மீன் பிடிச்சி பழக்கம் கிடையாது. இந்த மாதிரியான போல் ராடெலாம் நான் இப்போ தான் பயன்படுத்துகிறேன். ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் மீன் பிடிக்க ரொம்ப ஜாலியாகவும் என்ஜாய் பண்ணி மீன் பிடிக்கலாம். நண்பர்களே, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏரி, குளம், கடல், ஆறு எது இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சிங்கிள் ஹுக் ஃபிஷிங்கை பயன்படுத்தி மீன் பிடிச்சி அதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இதோட ஃபீல் ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மீன் கடிக்கும் போது இந்த ஃப்ளோட்டு உள்ளே போகும்போது அதை பார்க்குற ஃபீல் ஐயோ செம்மையாக இருக்கும் மக்களே. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த வாரம் நாங்கள் மீன் பிடிச்சோம். எவ்வளவு சுலபமாக இந்த சிங்கிள் ஹுக்கில் மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக ரெடி பண்ணி நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். பார்க்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கீழே அம்புக்குறி காட்டுற இந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ லிங்க் இருக்கு. மறக்காம பார்த்துட்டு உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. உங்க கமெண்ட்டை படிக்க நான் காத்திருக்கேன் மக்களே.